இது வந்து சுமார் வந்து நாங்கள் ஒரு பத்தாண்டாக கோரிக்கை வச்சுருக்கிறோம். இந்த கோரிக்கை வந்து முதல் முன்ன இருந்த ஆட்சி காலத்துலேயும் கொடுத்துருக்குறோம். அவங்களாம் நடவடிக்கை எடுக்கிறேன்னாங்க. இப்போ இருக்கிற நடைமுறையில் நமது முதல்வர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவர்கிட்டையும் கொடுத்துருக்கோம். நேர்முகமாக போய் நாங்கள் நூறு பேர் சென்று மனு கொடுத்துருக்குறோம். நேர்முகமாக கொடுத்தோம். எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கலை. நாங்களும் மனு கொடுத்து மனு கொடுத்து சலிப்படைஞ்சு ஓஞ்சிட்டோம். எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. விவசாயிங்களுக்கு விவசாயிங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. அதனால் நாங்கள் வந்து மனசோர்வடைஞ்சு இந்த திட்டத்தை கேட்டு போகலை. இந்த திட்டத்தால் சுமார் நூறு கிராம விவசாய பயனடையும். நூறு கிராமத்து விவசாய குடிநீர் பிரச்சனையும் விவசாய பிரச்சனையும் பயனடையும்.
இந்த தென்பெண்ணை செய்யாறு இணைப்புக்கு எது தடங்களா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தடங்கள் வந்து அரசாங்கம் எடுத்தால் தடங்கள் ஏதுங்க? அரசாங்கம் கையெடுத்தால் அதுக்கு தடங்கள் தடை எந்த தடையும் கிடையாது. ஏற்கனவே போட்ட திட்டம் இது. எங்களுக்கு காசு ஓட்டுக்கு காசே கொடுக்காதீங்க. எங்களுக்கு இந்த தென்பெண்ணையை செய்யாத்தையும் இணைச்சி கொடுங்க, இதுவே எங்களுக்கு போதும். நாங்கள் இந்த வர்றது இதில் வந்து எங்களுடைய கோரிக்கை இதுதான்.
இந்த செங்கம் சட்டமன்ற தொகுதியில தென்பெண்ணை செய்யாறு இணைப்பு கால்வாய் திட்டம், இந்த திட்டத்தை பத்தி இங்க இருக்கிற சங்க தலைவர்கிட்ட நம்ம வந்து கலந்துரையாட போறோம். வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் பசுமை தூய்மை வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் மேல்பள்ளிப்பட்டு தென்பெண்ணை சேயாறு இணைப்பு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக உங்ககிட்ட நாங்கள் சந்தித்து எங்களுடைய குறையெல்லாம் சொல்கிறோம்.
ஐயா வா, நீங்க சொல்லியிருந்தீங்க இது தென்பெண்ணை ஆற்று செங்கந்தோட கால்வாயை வந்து கணக்கிறதுக்காக சொல்லியிருந்தீங்க. இந்த திட்டத்தை வந்து நீங்க எத்தனை முறை வந்து முதலமைச்சரை சந்திச்சு கொடுத்துருக்கீங்க? இது இந்த திட்டத்துக்கு உண்டான செயல்பாடுகள் என்ன நடந்திருக்கு?
இது இது வந்து சுமார் வந்து நாங்கள் ஒரு பத்தாண்டாக கோரிக்கை வச்சுருக்கிறோம். இந்த கோரிக்கை வந்து முதல் முன்ன இருந்த ஆட்சி காலத்துலேயும் கொடுத்துருக்குறோம். அவங்களாம் நடவடிக்கை எடுக்கிறேன்னாங்க. இப்போ இருக்கிற நடைமுறையில் நமது முதல்வர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவர்கிட்டையும் கொடுத்துருக்கோம். நேர்முகமாக போய் நாங்கள் நூறு பேர் சென்று மனு கொடுத்துருக்குறோம். நேர்முகமாக கொடுத்தோம். எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கலை. அப்புறம் வந்து நம்ம ஐயா எ வ வேலு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கிட்ட நேர்முகமாக போய் இந்த மனுவை கொடுத்தோம். அவரும் எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணல. அதுக்கப்புறம் வந்து செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் நமது எம்எல்ஏ கிரி ஐயா அவர்கள் நேர்முகமாக போய் மனு கொடுத்துருக்குறோம். அவர் ஒரு விழாவுக்கு வர வச்சு அப்துல் கலாம் ஐயா நினைவு நாள் என்று வர வச்சு இந்த மனுவை அவர்கிட்ட நாங்கள் கொடுத்தோம். ஒரு பண விதை ஒரு ஐயாயிரம் விதை போட்டு மரக்கன்று நட்டு ஒரு விழா மாதிரி நடத்தி அவர் கையிலே அந்த மனுவை கொடுத்தோம். இது வரைக்கும் எந்த ஒரு திட்டமும் நிறைவேறலை. நாங்களும் மனு கொடுத்து மனு கொடுத்து சலிப்படைஞ்சு ஓஞ்சிட்டோம். எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. விவசாயிங்களுக்கு விவசாயிங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. அதனால் நாங்கள் வந்து மனசோர்வடைஞ்சு இந்த திட்டத்தை கேட்டு போகலை. எல்லாம் நம்ம ஆளுங்கெல்லாம் கொடுக்க சொன்னாங்க. கொடுத்தாலும் கிடப்பில் தான் போக போகுது. எங்களுக்கு மன உளைச்சல். இதுக்காக எங்கள் இருக்கிற வேலையை வெட்டியெல்லாம் விட்டுட்டு நாங்கள் போய் மனு கொடுக்க விருப்பம் இல்லை.
இந்த திட்டத்தால எவ்வளவு கிராமங்கள் பலன் பெறும்?
இந்த திட்டத்தால் சுமார் நூறு கிராம விவசாய பயனடையும். நூறு கிராமத்து விவசாய குடிநீர் பிரச்சனையும் விவசாய பிரச்சனையும் பயனடையும். கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு ஒரு ஐம்பது கிராமம் பயனடையும். திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு ஒரு ஐம்பது கிராம் பயனடையும். மத்திய மாநில பண்ணை பதினோராயிரம் ஏக்கர் வந்து விவசாயம் கிடைக்கும். இதனால் பல நூறு பேருக்கு வேலை கிடைக்கும், பல ஆயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும்.
இந்த திட்டத்தினால
வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும்.
இந்த திட்டத்தை வந்து திமுக தனது தேர்தல் அறிக்கையில கொடுத்துருந்தாங்களா ஐயா?
தேர்தல் அறிக்கையில் கொடுக்கல, கேட்டிருந்தோம்.
கொடுக்கல, கேட்டிருந்தீங்க. சட்டமன்ற உறுப்பினர் இது இங்கே தொகுதி தேர்தல் அறிக்கையில் எதுவும் கொடுத்துருந்தாரா?
அவர் வந்து இப்போ மேல்சங்கம் பஸ் நிலையம் திறப்பு விழாவில் வந்து இதை பற்றி நான் ஐயா கிட்ட பேசியிருக்கிறேன். இந்த தென்பெண்ணை செய்யாறை இணைக்கிறதுக்காக நாங்கள் வந்து ஒரு ஐயா கிட்ட ஒரு கோரிக்கை வச்சுருக்கிறோன்னு அவர் ஸ்டேஜிலேயே ஐயா கிட்ட யாவா வேலுக்கிட்டே ஒரு கோரிக்கை வச்சார்.
இந்த முயற்சி எவ்வளோ நாளாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு பத்து வருஷமாக செய்கிறோம்.
பத்து வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
பத்து வருஷமாக செய்கிறோம்.
இந்த தென்பெண்ணை செய்யாறு இணைப்புக்கு எது தடங்களா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தடங்கள் வந்து அரசாங்கம் எடுத்தால் தடங்கள் ஏதுங்க? அரசாங்கம் கையெடுத்தால் அதுக்கு தடங்கள் தடை எந்த தடையும் கிடையாது. ஏற்கனவே போட்ட திட்டம் இது. வி கே சர்மா ரெண்டாவது ரெண்டாயிரத்தில் போட்ட திட்டம், ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்தில் போட்ட திட்டம் வி கே சர்மா தான் இதை வந்து எடுத்தார்.
ரெண்டாயிரத்தி ஆறில் அவர் டைரக்டர்
எடுத்து பண்ணை ம மத்திய மாநில பண்ணை வந்து நிர்வாகத்தில் இருந்தவர் வி கே சர்மா. அவர் தான் இந்த திட்டத்தை நிறைவேற்றணும், இதனால் வந்து இவ்வளோ கிராமமும் நல்லா இருக்கும், இந்த பதினோராயிரம் ஏக்கர் விவசாயம் படைய பயனடையும், எல்லாம் நல்லா இருக்க முடியும்னு அவர் தான் இந்த திட்டத்தை வந்து நிறைவேற்றுறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணார். எங்களுடைய போராத காலம் அவர்களுடைய உடல்நிலை சரியில்லாத அப்படியே நின்று போச்சு. அதுக்கப்புறம் வந்து வந்த பண்ண டைரக்டர் யாரும் இதை எடுத்து ஸ்டெப் எடுக்கல, அப்படியே கிடப்பில் போட்டாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் இதை வந்து நம்ம விவசாய சங்கம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இது மாதிரி நம்ம காலாகாலமாக இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறோம், தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை. இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அதுக்கு முன்னே குடி தண்ணி இல்லை, விவசாயத்துக்கு தண்ணி இல்லை, எல்லாம் நம்ம ஊர் மக்கள்லாம் வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. பெங்களூர், கர்நாடகா, ஆந்திரா எல்லா ஊருக்கும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் இருக்க இருக்க இன்னும் இதே மாதிரி இருந்தால் எல்லாமே வெளியேறிடுவாங்க, விவசாயமே இருக்காது.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றத்திலிருந்து வர இருக்கீங்க.
ஆமாம்,
உங்க தொகுதி தொகுதியிலையும் உங்க சங்கத்து சார்பாக நீங்க வைக்க வேண்டிய கோரிக்கை ரெண்டு கட்சிகளுக்கும் திமுக அதிமுக வைக்க வேண்டிய கோரிக்கை
எங்களுடைய கோரிக்கை இதுதான். எங்களுக்கு வந்து வேறு எந்த சலுகை திட்டமும் தேவையில்லை. எங்களுக்கு காசு ஓட்டுக்கு காசே கொடுக்காதீங்க. எங்களுக்கு இந்த தென்பெண்ணையை செய்யாத்தையும் இணைச்சி கொடுங்க, இதுவே எங்களுக்கு போதும். நாங்கள் இந்த வர்றது இதில் வந்து எங்களுடைய கோரிக்கை இதுதான், இதுதான் கோரிக்கை.
இதுதான் கோரிக்கை.
இது வரைக்கும் கொடுத்த ஆதாரத்துக்கு மனு
அது இதெல்லாம் நாங்கள் கொடுத்த ஆதாரத்துக்கு பாருங்க, நீர்வளத்துறை அமைச்சர் நீர்வளத்துறையிலேருந்து எங்களுக்கு தபால் வந்துக்கிட்டே தான் இருக்குது.
மனு இந்த மாதிரியா பத்து பவுனுக்கு மேலே
எப்படியா?
எல்லாம் இது வரைக்கும் எங்கே யார் யார்கிட்ட கொடுத்தோமோ எல்லாத்துக்கும் ஆதாரம் இதில் இருக்குது.
இது வரைக்கும் வந்து எல்லாருக்கிட்டையும் ஆதாரம் இருக்குது, எல்லா நிறைய கொடுத்துருக்குறோம். சளிப்படைஞ்சு ஓஞ்சி உக்காந்துட்டோம். யார் தான் எங்களுக்கு வந்து இதை எடுத்து செய்வாங்கன்னு தெரியல.